வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. நல்லதையே பாருங்க, நல்லதையே கேளுங்க, நல்லதையே செய்யுங்க, நல்லா இருங்க. இன்னைக்கு சுருக்கமாக கனவு பலன் சொல்கிறேன். நீங்கள் கோலம் போடுற மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களோட விருப்பம் நிறைவேறப் போகுதுன்னு அர்த்தம். ஒருவேளை நீங்கள் கோலம் போடும்போது யாராவது வந்து உங்கள் கோலத்தை கலைக்கிறாங்கன்னா உங்கள் விருப்பம் நிறைவேற கனவுல வந்தவங்களே இடைஞ்சலாக இருப்பாங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா வேற யாராவது வந்து உங்கள் விருப்பம் நிறைவேற இடைஞ்சல் செய்வாங்கன்னு அர்த்தம். கெட்ட கனவு வந்தால் பயப்படவே பயப்படாதீங்க. கடவுளோட திருவடியை இறுக்க பிடிச்சிக்கிட்டீங்கன்னா எந்த கெட்ட கனவும் பலிக்காது. நல்லதே நடக்கும், நம்புங்க. அடுத்த கனவோடு சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள்.